அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமாம். கோலா, பெ பெப்சி கோலா. இது என்னென்னா லிபன். இது என்ன? தயிர். ரைட்டு, இது இந்த பக்கம் இருக்கட்டும். இது சால்னா, மட்டன் சால்னா. ஓகே. இது என்ன தெரியுமா? இதுதாங்க அரபு நாட்டில் கொப்புசுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் ஒரு ஃப்ரெண்ட் இருக்காப்புல. எங்கள் ஊர் என்ன ஊர் தெரியுமா? ரொம்ப ஃபேமஸான ஊர். ஆமாம், எங்கள் ஊரை ஃபேமஸ் பண்ணது எங்கள் அண்ணன் பிஜே ஜெயினுலாபுதீன் தான். ஜாக்கில் இருந்து, அதாவது அன்னஜாத் பத்திரிகையில் செயல்பட்டார். அப்புறம் ஜாக்கில் செயல்பட்டார். ஜாக்கை விட்டு தமுமுக ஆரம்பித்தார். தமுமுகலேருந்து வெளியே வந்து தவ்ஹீத் ஜமாத் ஆரம்பித்தார். ஏன்னா தவ்ஹீத் ஜமாத்துக்கு சொந்தக்காரர் அவர் தான், உரிமையாளர் அவர் தான். அஸ்திவாரம் போட்டு மிகப்பெரிய பில்டிங்கை கட்டினது அவர் தான். அப்புறம் அதில் இருக்கிறவங்கெல்லாம் வெளியேற்றுனது அவர் தான். பா பாக்கர் அண்ணனை வெளியேற்றி, வேலூர் இப்ராஹிமை வெளியேற்றி, அல்தாஃபியை வெளியேற்றி, அப்புறம் இன்னொருத்தன் இங்கே குவைத்தில் வந்து ஏதோ யாசகம் கேட்டு வாங்கி, யாசகம் இல்லை காசு கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டான்னு சொல்லிட்டு, நாங்கள் காசு வாங்குற பழக்கம் கிடையாது, அவர் காசு வாங்கிட்டாருன்னு சொல்லி அவரையும் வெளியேற்றினாங்க. அவர் தான் போய் வேலூர் இப்ராஹிம் சந்திக்க போகும்போது வேலூர் இப்ராஹிமை போட்டு புரட்டி எடுத்தானுங்க. தவ்ஹீத் ஜமாத்து பிஜே பேச்சை கேட்டுட்டு பிஜேவுடைய அடியாட்கள். சரி, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், இருந்தாலும் நினைவுபடுத்துகிறேன். இப்போ நம்ம சாப்பாட்டை பற்றி பேசுவோம். ஏன்னா பிஜே அண்ணனை மறக்க முடியாது, எனக்கு அவ்வளோ நல்லது பண்ணியிருக்கிறாரு. என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? அதை பற்றி நான் ஒரு வேற ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா தமிழ்நாடு இன்னைக்கு அவரை தூக்கி தலையில் வச்சு கொண்டாடுது. இன்னொன்று அவர் ஒரு அவுளியாவாக பார்க்குறாங்க. ரெண்டாவது சூனியை வச்சு கூட சாகலை மனுஷன். அப்படிப்பட்ட அப்படி இருக்காரு. இன்னைக்கு இந்த வயசுலையும் தட்டமாக இருக்கிறாரு. எப்படி இருக்கிறாரு? இன்னும் ஒரு அறுபது வயசு இருக்குமா, அறுபத்தஞ்சு வயசு இருக்குமா? இன்னும் தட்டமாக இருக்காருன்னா ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது அண்ணனை. அண்ணன் யாரு? தவ்ஹீத் ஜமாத்தின் மிக பெரும் மார்க்க அறிஞர் என்று அழைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்தவர் அண்ணன் பிஜே அவர்களுடைய புகழ் பரவட்டும். ஆல்ரெடி பரவி போச்சு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துன்னு வச்சிருக்கவே கூடாது, அதை இன்டர்நேஷனல் தவ்ஹீத் ஜமாத்துன்னு வச்சிருக்கணுங்கிற அளவுக்கு அண்ணனுடைய ஜமாத்தில் உள்ளவங்களாம் பேசுனாங்க. அதில் அண்ணனுக்கு மிகப்பெரிய பெருமை. ஆமாம், அப்படிப்பட்ட அண்ணன் பிஜே ஜெயினுலாபுதீன் என்பவர் இன்னைக்கு ரொம்ப அசிங்கப்பட்டு உட்காந்துருக்காரு. சரி ரைட்டு, அவர் பற்றி நம்ம பேச வேணாம். இது வந்து இருபது பைசா தான் இந்த கொப்புசு. இந்த இடம் கொஞ்சம் கறி அடிச்சு போச்சு, அதனால பிச்சு போட்டேன். இந்த இருபது பைசா கொப்புசு நான் ஐம்பது பைசா கொடுத்து வாங்கியிருக்கேன். ஏன் தெரியுமா? தெரியுதா? எள்ளு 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 தடவி இருக்கு பாருங்க. சிம் சிம் கொப்புஸ், வெறும் கொப்புசு இருபது காசு, இருபது ஃபில்ஸ் குவைத்தில். சிம் சிம் இருக்கிறதுனால ஐம்பது பைசா, ஐம்பது ஃபில்ஸ், அதாவது ஐம்பது பைசா, அஞ்சு பைசா, பத்து பைசா, இருபது பைசா, ஐம்பது பைசா, நூறு பைசா. அப்புறம் கா தினாரு, அரை தினாரு, ஒரு தினாரு, அஞ்சு தினாரு, பத்து தினாரு, இருபது தினாரு. இவ்வளோதான் இங்கே அதிகபட்ச நோட்டு நம்ம இந்தியாவில். மாஷா அல்லா, பிஸ்மில்லா. நம்ம இந்தியாவில் அதிகப்படியான நோட்டு நூறுரூபா தாள். ஒரு பைசா, ரெண்டு பைசா, மூணு பைசா, அஞ்சு பைசா, இருபது பைசா, இருபத்தஞ்சி பைசா, ஐம்பது பைசா, எழுபது, ஒரு ரூபா. அப்புறம் ஒரு ரூபாயில் தாளவா அடிச்சுருந்தா ஒரு ரூபா தாள், ரெண்டு ரூபா தாள், அஞ்சு ரூபா தாள், பத்து ரூபா தாள், ஐம்பது ரூபா தாள், நூறுரூவா தாள். அந்த நூறுரூவா இருக்கும்போது குவைத்தில் இந்தியாவுடைய பணம் புழங்கியிருக்கு. இங்கே தினம் அடிக்காததுக்கு முன்னாடி மாஷா அல்லா இந்தியா பணம் நூறுரூபாய் இன்னைக்கு இங்கேயும் நிறைய பேர் வச்சிருக்காங்க. இந்தியாவுக்கு இந்த குவைத்து மதிப்பு கொடுக்குதுன்னா அதுக்கு இந்தியர்கள் இங்கே வணிகம் செஞ்சுருக்காங்க, குவைத்தில் உள்ளவங்க இந்தியாவில் வணிகம் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பெட்ரோல் கிடைச்சிருக்கு. பெட்ரோல் கிடைக்க ஆரம்பிச்சு இந்த குரூட் ஆயில் கிடைச்ச பிறகு தான் இந்த நாடு வளம் பெற்றுச்சு. தெரிஞ்சுக்கிட்டீங்களா? மாஷா அல்லா. இன்னைக்கு கௌலத்தில் குவைத் மாஷா அல்லா அப்படி இருக்குது. மாஷா அல்லா மாஷா அல்லா. எவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பேர் இன்னைக்கு பொழைக்கிறாங்க. இன்னைக்கு லூலு சென்டர் எல்லாமே இன்னைக்கு சிறப்பு வாய்ந்ததாக குவைத்தில் அப்படி இருக்குது. அதுவும் கௌலத்துல் குவைத் என்றால் அவ்வளோ சிறப்பு மிக்க ஒரு நாடு. என்ன சின்ன நாடாக இருந்தாலும், இதை விட சின்ன நாடு கத்தாரு. ஆனால் அது இப்போ உலக பணக்கார நாட்டில் பத்தாவது இடத்துல இருக்குது. ஆனால் குவைத்து பண மதிப்பில் முதலிடத்துல இருக்குது. மாஷா அல்லா மாஷா அல்லா. எல்லாரும் இங்கே எந்த குறையும் இல்லாமல் இருக்கிறாங்க. இங்கே எல்லா நாட்டுக்காரங்களும் வேலை பார்க்குறாங்க. உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களையும் பார்க்கணுன்னாக்கா Saudi Arabia, Kuwait, Dubai, Qatar, Bahrain இந்த மாதிரியான ஊர்களுக்கு போனால் பார்க்கலாம். ஒரு குட்டையில் ஊர்ன மட்டையாகவே இருக்காதிங்க. வாங்க குவைத்துக்கு. Visa free, ticket free. சிலவங்க டிக்கெட், புது ஆளுகளுக்கு டிக்கெட் தரமாட்டாங்க, விசா மட்டும்தான் ஃப்ரீ. நீங்கள் ஸ்டாம்பிங் போட்டு மெடிக்கல் போட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு வரணும். ஓகேவா? என்ன தொடர்பு கொள்ளுங்க. நம்பர் சொல்கிறேன், plus nine six five code number double five nine eight one eight six ஒன்று.
இங்கே யாராவது விசாவுக்கு பணத்தை வாங்கினாங்கன்னா என்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுங்க, உதச்சி வாங்கி தரேன். விசா வந்து ஃப்ரீயாக தான் கிடைக்கிது. கஃபில் இந்த கையில் விசாவை கொடுப்பாரு. அதை வாங்கி எவனாவது சேல்ஸ் பண்ணானாக்கா செருப்பை கட்டி அடிங்க நாயுல. ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எழுபதாயிரம்னு வாங்கக்கூடியவனுக்கு உதய கொடுங்க. அப்படி காசு கேட்டான்னா தயவு செய்து கொடுக்காதீங்க. என்ன என்ன தொடர்பு கொள்ளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு விசா ஃப்ரீயாக தரேன். பாபா டிக்கெட்டு காசு கொடுத்தா டிக்கெட்டு காசு கொடுக்க மாட்டார், டிக்கெட் எடுத்து அனுப்புவார். மெடிக்கலு ஸ்டாம்பிங் நீங்கள் செலவு பண்ணுங்க, டிக்கெட் எடுத்து அனுப்பிடுறேன், வந்து இறங்கிடுங்க. சரியா? அந்த ஸ்டாம்பிங்க்கும் டி மெடிக்கல் செலவுக்கும் இங்கே வந்தால் கூட ஒரு சிலர் பாபா காசு கொடுப்பாங்க. எனக்கு அப்படி தான் கொடுத்தாங்க. எனக்கு ticket free, visa free, stamping செலவு, மெடிக்கல் செலவு. இங்கே வந்து நூறு தினார் காசை கொடுத்துட்டாங்க சம்பளம் கொடுக்கும்போது. சம்பளம் நூற்றி நாற்பது அண்டு நூறு இரநூத்தி நாற்பது ரூபா முதல் மாதம் சம்பளம் கொடுக்கும்போது கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. எதாக இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்க, நம்பர் சொல்லியிருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.